திமுகவில் முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக இன்று இறுதி முறையாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களிடத்தில் தன்னுடைய வழக்கிற்காக நேரில் ஆஜராக வந்தார். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்சமயம் பிற்பகல் மூன்றிலிருந்து ஐந்து மணி அளவில் தீர்ப்பு வெளியாக உள்ளதுங்க. ஆல்ரெடி இந்த வழக்கிற்கு செந்தில் பாலாஜியுடைய வாதத்தையும் அமலாக்கத்துறையினுடைய வாதத்தையும் கேட்ட நீதிபதி அவர்கள் இன்று தீர்ப்பு மட்டும்தான் வெளியிட போகிறாங்க. கடந்த முறையே நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் எடுத்து வைத்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அமலாக்கத்துறைக்கு சரியான ஒரு பதில் சொல்லி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காத ஒரு நிலையே நீதிமன்றத்தில் ஏற்படுத்தியதன் காரணமாக நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பும் அவர்களும் நீதிமன்றத்தில் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கடந்த முறையே நீதிமன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டதுங்க. ஸோ நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி வழக்கில் ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இருந்தது. மீண்டும் இன்று விசாரணைக்கு நேரில் ஆ ஆஜராகுவதற்கு காரணமாக இன்றும் நீதிமன்றம் ரொம்ப பரபரப்பாக காணப்பட்டது என்றும் சொல்லப்பட்டதுங்க. வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜியுடைய மனு அமலாக்கத்துறைக்கு பதிலளிக்க புதிய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கிலேருந்து அவரை கைது செஞ்சுருக்காங்க. கைது செஞ்சு புழல் சிறையில் போட்டு ரொம்ப நாள் ஒரு வருஷமாக அவரை வந்து கொண்டு போயிட்டாங்க. இந்த நிலைமையில் அவருக்கு அவருடைய அமைச்சர் பதவியும் அவரே ராஜினாமா பண்ணிட்டார். ஏன்னா இலாகா இல்லாத அமைச்சராக தமிழகத்தில் வலம் வந்துட்டு இருந்தார். இப்போ அந்த அமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்ணதுனால அவருக்கு ஜாமீன் வழங்குவதில் தடை இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மறுபுறம் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியோடைய நாடகத்திற்கு இன்று வெளிச்சம் போட்டு காட்ட இருப்பதாக அமலாக்கத்துறை சபதம் எடுத்திருக்காங்க. அமலாக்கத்துறை வைத்திருக்கக்கூடிய ஆவணங்களை பற்றியும் செந்தில் பாலாஜி தன்னை நிரபராதி என்று அமலாக்கத்துறையின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை பற்றியும் விவரிக்கிறதுங்க. இந்த ஒரு காணொளி நம்முடைய சேனலுக்கு புதியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரங்களிலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு செய்தியும் நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்முடைய சேனலை. செந்தில் பாலாஜிக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் அமலாக்கத்துறை இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருந்தாங்க.
குறிப்பாக அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வரை செந்தில் பாலாஜி ஊழல் செய்திருப்பதாக மத்திய குற்றப்பிரிவு மூன்று குற்றப்பத்திரிகைகள் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. மேலும் அமலாக்கத்துறையுடைய ஆயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையும் நீதிமன்றத்தில் ஒப்ப ஒப்படைச்சி ஒப்படைச்சிருக்காங்க. இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் கொடுத்த வாக்குமூலம் அந்த வீடியோ டேப்ஸையும் அனைத்தையுமே நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை கொடுத்துருக்காங்க. எத்தனையோ தவறு செய்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி மீது எங்களுக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை கிடையாது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே சென்றால் வெளியே இருக்கக்கூடிய சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இதுவரை சாட்சிகள் இன்னும் நீதிமன்றத்தில் விசாரணையும் செய்யப்படலைங்க. இதனால் உடனடியாக அவருக்கு சிறை தண்டனை விதிக்கணும், அவரை வந்து பார்த்திங்கன்னா ஜாமீனில் அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு அமலாக்கத்துறையுடைய கடும் வாதங்களும் எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே கருத்தில் கொண்டு நம்ம பார்க்குறப்ப செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன் மீண்டும் ஒத்தி வைக்கப்பட்டதுங்க. அவருக்கு இருபத்தி ரெண்டாவது முறையாக மீண்டும் காவல் அடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மார்ச் மாதத்தில் அவர் திரும்பவும் ஆஜர்படுத்திருக்காரு. அதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இடைக்கால நீதிபதி அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு அளிப்பாரா இல்லையான்றதை வரும் நாட்களில் நம்ம பார்க்கலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நம்ம சேனலில் பதிவிடலாம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.